பாஜக ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய அல்லது ஹேமந்த் சோரனுடைய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியினுடைய மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாக தான் இது அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற பேச்சுக்களும் அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. ஹேமந்த் சோரன் சிறையில் சென்ற பொழுது அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மற்றொரு தலைவரான சம்பாய் சோரன் பதவி ஏற்றுக்கொண்டார் முதலமைச்சராக. ஹேமந்த் சோரன் சிறையிலிருந்து வந்ததற்கு பிறகு சம்பாய் சோரனை முதலமைச்சர் பதவியிலிருந்து கீழிறக்கிவிட்டு ஹேமந்த் சோரனுக்கு மீண்டும் முதலமைச்சர் பதவியை அளித்தது. இதனால் கோபமுற்ற சம்பாய் சோரன்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகினமா, சுகர் பலகினமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஜார்க்கண்டில் அடுத்து நடக்கவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு பழங்குடியினருடைய வாக்குகள் கிடைப்பதற்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஜார்க்கண்ட் என்று எடுத்தாலே நாளுக்கு நாள் பிரச்சனைகளும் விவாதங்களும் அதிகரித்துக் கொண்டே இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரனை சிறையில் அடைத்ததும் பின்பு அவர் ஜாமீனில் வெளியே வந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு நன்றாக செய்திகள் மூலமாக தெரியும். பாஜக ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய அல்லது ஹேமந்த் சோரனுடைய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியினுடைய மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாக தான் இது அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற பேச்சுக்களும் அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. ஹேமந்த் சோரன் சிறையில் சென்ற பொழுது அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மற்றொரு தலைவரான சம்பாய் சோரன் பதவி ஏற்றுக்கொண்டார் முதலமைச்சராக. ஹேமந்த் சோரன் சிறையிலிருந்து வந்ததற்கு பிறகு சம்பாய் சோரனை முதலமைச்சர் பதவியிலிருந்து கீழிறக்கிவிட்டு ஹேமந்த் சோரனுக்கு மீண்டும் முதலமைச்சர் பதவியை அளித்தது. இதனால் கோபமுற்ற சம்பாய் சோரன் பாஜகவில் உடனடியாக சென்று போய் இணைந்து விட்டார். இதனால் நடக்கவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. ஏனென்றால் கட்சி தாவுதல், அதுவும் கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கிய ஒரு தலைவர் ஹேமந்த் சோரன் இல்லாத போது முதலமைச்சர் பதவியை வகித்தவர் என்றால் அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலத்தையும் நாம் கண்டிப்பாக இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் பாஜகவினரால் சம்பாய் சோரனை வைத்து அங்கிருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுடைய வாக்குகளை பெற்றுவிடலாமா என்றால் அதுதான் இல்லை. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்குப்படி ஜார்க்கண்டில் இருபத்தி ஒன்றரை சதவீதம் பேர் பழங்குடியின மக்கள் அங்கே இருக்கிறார்கள். பழங்குடியின மக்களுடைய வாக்குகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஆனால் பாஜகவில் இருக்கக்கூடியவர்களோ அங்கிருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் இருக்கக்கூடியவர்களோ பழங்குடியின மக்கள், குறிப்பாக கிறிஸ்தவ பழங்குடியினர்களை நாங்கள் பழங்குடியினர்கள் என்று கருத மாட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். ஹிந்து பழங்குடியினர்கள் மட்டும்தான் பழங்குடியினர்கள் என்றும் கிறிஸ்தவ பழங்குடியினர்கள் எல்லாம் இங்கே பழங்குடியினர்களே அல்ல என்றும் இந்து பழங்குடியினர்களை அவர்கள் வனவாசிகள் என்றுதான் அழைப்பார்கள் என்றெல்லாம் கூறுகிறார்கள் என்று அங்கிருக்கக்கூடிய பாஜகவினுடைய தலைவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதனால் மிகப்பெரிய அளவிலான மத பிரச்சனை ஏற்பட்டு விடுமோ என்று கூறி ஹேமந்த் சோரனே ஒரு முடிவெடுத்து பழங்குடியினர் எந்த ஒரு மதத்திற்கும் உட்பட்டவர்கள் அல்ல என்றும் அவர்களுக்குரிய பழக்க வழக்கங்கள் அனைத்தும் இங்கே கடைபிடிக்க முடியும் என்றும் அவர்களுக்கான உரிமை இங்கே இருக்கிறது என்றும் எந்த மதத்தையும் சார்ந்தவர்கள் பழங்குடியினர்கள் அல்ல என்பதையும் கூறிக்கொண்டுதான் தற்போது தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால்தான் பாஜகவிற்கு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா எடுக்கக்கூடிய இந்த வேலைகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக போய் முடியும் என்றும், அதோடு மட்டுமில்லாது பழங்குடியினருடைய இருபத்தி ஒன்றரை சதவீத வாக்குகளை அப்படியே பெறுவதில் மிகப்பெரிய அளவில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. சம்பாய் சோரனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவிடமிருந்து பழங்குடியின வாக்குகளை பிரிக்க முடியாது. ஏற்கனவே தற்போது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நான்கு தொகுதிகள் பழங்குடியின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த நான்கு தொகுதிகளிலும் பாஜக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது என்பது நமக்கு தெரியும். இது அனைத்தும் நடக்கப் போகின்ற சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். இடி, சிபிஐ மூலமாக ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக ஆளாத மாநிலத்தில் இருக்கக்கூடிய அல்லது பாஜகவிற்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பது இவர்களுக்கு வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறதோ அதே போன்றுதான் தற்போதும் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களையும் அங்கிருக்கக்கூடிய பழங்குடியின மக்களையும் இழிவுபடுத்தி பேசுவதிலும் பாஜக மும்முரமாக இருக்கிறது. பிரித்து வாக்குகளை வாங்கிவிடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஜார்க்கண்ட் மாநில சட்டமன்ற தேர்தல் முடிவடையும் போது தெரியும் யார் அங்கே மிகுந்த பலம் வாய்ந்தவர்கள் என்று. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.